திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை, கேஸ் சிலிண்டருக்கு வந்து நாங்கள் 500 ரூபா விலை நிர்ணயம் பண்ணுவோம். நீங்க தேர்தல் வாக்குறுதியில கேஸ் 100 ரூபா மானியம் கொடுப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா? ஒட்டு மொத்தமா தமிழகத்துல எந்த தொகுதிக்கு போனாலும் அடிச்சு துரத்துற அளவுக்கு தான் மக்கள் மனநிலை இருக்கு. அவங்க முத வெற்றி பெற போறதில்லை, பழையபடியும் பாஜக தான் வெற்றி பெற போகுது. திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. நாங்கள் வந்து 1000 ரூபாய் உரிமை தொகை இந்தியா முழுக்க கொடுப்போம். ஆனா உண்மை நிலவரம் என்ன தெரியுமா? இந்த தேர்தலுக்கு பூரா அதை நிப்பாட்ட போறாங்க. இவங்க ஆட்சிக்கு வரும்போது இருந்தது 5,70,000 கோடி இருந்தது. கிட்டத்தட்ட 8,33,000 கோடி கடனும் கொண்டு சேர்த்துட்டாங்க. வீட்டு வரி, தண்ணி வரி, மின்சார வரி, பால், அது இது எல்லா இடத்துலையும் கூட்டிட்டாங்க. மோடி குறைச்சதை தேர்தலுக்காக குறைச்சாருன்னு சொன்னீங்க. சரி, நீங்களும் தேர்தலுக்காக குறைங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய தமிழ் மீடியா.
போஸ் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை கொஞ்சம் கால தாமதம் ஆனாலும் கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு வந்து இதை பற்றி நம்ம சொல்லி ஆகணுங்கிறது, அது குறிப்பாக ரொம்ப சுருக்கமாக சில விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு முன்னெடுத்து வைக்கிறேன். முக்கியமாக வந்து தேர்தல் வாக்குறுதியில் திமுக கொடுத்துருக்கையில ஒரு முக்கியமான விஷயமாக அவங்க சொல்லியிருக்கிறது வந்து கேஸ் சிலிண்டருக்கு வந்து நாங்கள் 500 ரூபா விலை நிர்ணயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருக்காரு. இது வந்து திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி. இது நடக்கிறது என்னது? பாராளுமன்ற தேர்தல். இப்போ பாராளுமன்ற தேர்தல்னா நீங்கள் வந்து தேசிய ஜனநாயக, அதாவது தேசிய அளவில் வந்து ஐஎன்டி கூட்டணின்னு ஒரு கூட்டணி இவங்க வச்சுருக்காங்க. காங்கிரஸ், திமுக, மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வச்சுருக்காங்க. அந்த கட்சியிலேருந்து இவங்க என்ன செய்யணும்? ஒரு ஒத்த ஓட்டு மினிமம் ப்ரோக்ராம் ஒன்று கிரியேட் பண்ணி ஒரு மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ணி அதுதான் தேர்தல் வாக்குறுதி, அதாவது எல்லோருக்கும் பொதுவான ஒரு தேர்தல் வாக்குறுதியாக வெளியிட்டாங்கன்னா அது ஒரு அளவுக்கு அவங்க முத வெற்றி பெற போகிறதில்லை. பழையபடியும் பாஜக தான் வெற்றி பெற போகுது. திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அது 400 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற போகிறாங்களா இல்லை 400க்கு கொஞ்சம் குறைவாக வெற்றி பெற போகிறாங்களாங்கிறது தான் இன்றைக்கு வந்து மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் இவங்க வந்து சரி ஒரு லாஜிக் படியே எடுத்துக்கோமே, அப்போ அந்த கூட்டணி வெற்றி பெற்றால் அவங்க நாங்கள் இதெல்லாம் செய்வோம்னு சொல்லியிருக்காங்கிறத நம்ம கொஞ்சம் ஏற்றுக்கலாம். ஆனால் திமுகவுக்கு மொத்தமே வந்து கெப்பாசிட்டி எவ்வளவு? தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து 40 தொகுதிகள் தான் இங்கே வரும். அதில் ஏற்கனவே அவங்க கையிலேயே 39 தொகுதி அவங்க கையில் தான் வெற்றி பெற்ற எம்பிக்களை கையில் வச்சுருக்காங்க. இந்த எத்தனை நட்டை கலத்துனாங்க, ஒன்றும் இல்லை. டீ காப்பி குடித்தாங்க, அவ்வளோதான். ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில் எந்த தொகுதிக்கு போனாலும் அடித்து துரத்துற அளவுக்கு தான் மக்கள் மனநிலை இருக்குது. அந்த அளவுக்கு அதிருப்தியில தான் ஒட்டு மொத்தமாகவே திமுக கூட்டணி வேட்பாளர்கள் இருக்காங்க, சிட்டிங் எம்பிக்கெல்லாம் இருக்காங்க. புதுசாக வரக்கூடியவங்களுக்கு அதான் பிரச்சனை வரப்போகுது. இது ஒரு பக்கம் இருக்க, இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது நாங்கள் வந்து கேஸ் கனெக்ஷன் 50 ரூபா, கேஸ் சிலிண்டருக்கு நாங்கள் 50 ரூபா தான் நிர்ணயம் பண்ணுவோம், 500 ரூபா தான் நிர்ணயம் பண்ணுவோம்னு சொல்றாரு. இந்த கருத்துல வந்து இந்த கட்சி, இந்த கூட்டணியில பெரிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு உடன்பாடு உண்டுமா? கிடையாது. லாலு பிரசாத்துக்கு உடன்பாடு இருக்குமா? கிடையாது. அகிலேஷ் யாதவுக்கு உடன்பாடு உண்டுமா? கிடையாது. மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜிக்கு உடன்பாடு உண்டுமா? கிடையாது. அப்ப எவ்வளவு பெரிய எத்துவாளித்தனம் இது. சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க தேர்தல் வாக்குறுதியில கேஸ் இதை வந்து 100 ரூபாய் மானியம் கொடுப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா? இது வந்து மாநில அளவுல சாத்தியப்படக்கூடிய விஷயம். நீங்க தான் இந்த, அதாவது கேஸ் ஒரு சிலிண்டருக்கு வருது அப்படின்னா அதுல டாக்ஸ் ரெண்டு மாநில அரசுக்கும் இருக்கு, மத்திய அரசுக்கும் இருக்கு. நீங்க வந்து அதுல மாநில அரசுக்குடைய டாக்ஸை வந்து குறைச்சிட்டீங்கன்னா 100 ரூபா குறைஞ்சிரும். இல்ல மானியம்ங்கிற பேர்ல நீங்களே கையில இருந்து கொடுக்கறதா கணக்கில் எழுதினாலும் 100 ரூபா நீங்க குறைக்கலாம். இப்ப சிலிண்டருக்கு 100 ரூபா நாங்க குறைப்போம்னு சொன்னீங்க, குறைச்சிங்களா? இன்னைக்கு வரைக்கும் குறைக்கல. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர் சொல்லாமே குறைச்சிட்டார். அதை சொன்னதை நீங்க குறைக்கணும்னு சொன்னதை குறைக்காம விட்டது மட்டும் இல்லாம மோடி குறைச்சதை தேர்தலுக்காக குறைச்சாருன்னு சொன்னீங்க. சரி, நீங்களும் தேர்தலுக்காக குறைங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. சரதரன், தேர்தலுக்காக நீங்க குறைங்கன்னு சொல்லி குறைக்கலாமே, ஏன் குறைக்க மாட்டேங்கிறீங்க? தேர்தலுக்காகவே குறைங்களாம். அப்போ உங்களுக்கு வந்து யாராவது செய்தா கூட அதை வந்து நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, அதை வந்து கிண்டல் பண்ணிட்டு அலைவீங்க. ஆனா நீங்களும் செய்ய மாட்டீங்க. கரெக்டா? இவங்க தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க? பெட்ரோல் விலை வந்து நாங்கள் 5 ரூபா குறைப்போம், டீசல் விலை 4 ரூபா குறைச்சோம். குறைச்சாங்களா? பெட்ரோல் விலை 3 ரூபா குறைச்சிட்டு அட்ரஸ் எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இது வரைக்கும் அதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் வீட்டு வரி, தண்ணி வரி, மின்சார வரியா, பால், அது இது எல்லா இடத்துலையும் கூட்டிட்டாங்க. அதாவது ஒரு இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நாம டீ கடையில டீ குடிச்சா அது 8 ரூபாய், 7 ரூபாய், 8 ரூபாய் இருந்த டீ இன்னைக்கு 10 ரூபாய் ஆகி போச்சு. சாதாரணமான கடைகளை தான் சொல்லணும், தெருவோர கடைகள்னு எடுத்துனுங்க. அதே மாதிரி அன்னைக்கு 10 ரூபாய் இருந்த காஃபி இன்னைக்கு 15 ரூபாய் ஆகி போச்சுது. ஏன்னா நீங்க பால் விலையை கூட்டி விட்டீங்க. அப்ப எல்லா பொருளுடைய விலையும் கூடுது. அரிசி பருப்புல இருந்து எல்லா விலைவாசியும் கூடி, சிமெண்ட், கட்டுமான பொருள்கள் எல்லாருமே விலையை கூட்டி விட்டீங்க. பல தடவை கூட்டி விட்டீங்க. நீங்க மின்சார கட்டணத்துல எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டீங்க. ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி சொல்றீங்க. இதே மாதிரி அவங்க சொன்ன எல்லா தேர்தல் வாக்குறுதிகளும், அதாவது நாங்கள் வந்து 1000 ரூபா உரிமை தொகை இந்தியா முழுக்க கொடுப்போம். ஆனா உண்மை நிலவரம் என்ன தெரியுமா? இந்த தேர்தலுக்கு பூரா அதை நிப்பாட்ட போறாங்க. ஒரிஜினலா பொருளாதாரம், ஏன்னா இங்க வந்து கிட்டத்தட்ட 8,33,000 கோடி கடனுக்கு கொண்டு சேர்த்துட்டாங்க. இந்த வருஷம் முடியும் போது 2024 முடியும் போது அது இன்னும் 9 லட்சம் கோடியை தாண்டி போறதுக்கு வாய்ப்பு. இவங்க ஆட்சிக்கு வரும்போது இருந்தது 5,70,000 கோடி இருந்தது. அது இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு இருக்கு. இந்த லட்சணத்துல இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு வந்து அவங்க சாத்தியப்பட மாட்டேங்குது.
கண்டிப்பாக தேர்தல் இந்த முடிஞ்ச உடனே அதையும் நிப்பாட்டி விடுவாங்க. சிந்திக்க வேண்டியது நீங்களும் நானும் தான். நன்றி, வணக்கம்.
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய தமிழ் மீடியா.
போஸ் தமிழ் மீடியா நம்ம சேனல் கட்டாயம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை அழுத்தி விடுங்க, ஆதரவை தாங்க.